அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு உதாரண ஜாதகம் போட்டிருக்கிறேங்க. ஆணோட ஜாதகம், பெண்ணோட ஜாதகம். அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் ஜாதகரை குறிக்கும் குருக்கும் மனைவியை குறிக்கும் சுக்கிரனுக்கும் இடையே இல்லை திரிகோணத்திலையோ ராகுவோ அல்லது கேதுவோ இருந்ததுன்னா திருமண வாழ்க்கையில் பிரிவினையை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி பெண்ணோட பிறப்பு ஜாதகத்தில் ஜாதகை குறிக்கும் சுக்கிரனுக்கும் கணவனை குறிக்கும் செவ்வாய்க்கும் இடையே ராகு அல்லது கேது இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரிவினையை கொடுக்கும். பாருங்க, போர்டில் போட்டிருக்கிறேன். ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடையே ராகு இருந்தால் யாராவது ஒருவர் இறப்பு ஏற்பட அவருக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாய்க்கும் இடையே ராகு இருந்தால் அவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு இறப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடையே கேது இருந்ததுன்னா அவர்களுக்குள்ள டைவர்ஸ் ஏற்படும், அதாவது நிரந்தர பிரிவினையை கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையே கேது இருந்தால் டைவர்ஸ் ஏற்படும், அதாவது நிரந்தர பிரிவினை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு பிறப்பு ஜாதகத்தில் மேற்படி பிரிவினை அமைப்பு இருந்து மற்றொரு ஒரு பிறப்பு ஜாதகத்தில் மேற்படி பிரிவினை கொடுக்காத கோள் அமைப்பு இருந்தால் அவர்களுக்குள் தற்காலிகமான பிரிவினை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தற்காலிக பிரிவினை அவர்களுக்குள் ஏற்படும் சண்டை சச்சரவு இது காரணமாக பிரிவினை ஏற்படலாம், அல்லது தொழில் ரீதியாக பிரிவினை ஏற்படலாம், குடும்ப சூழ்நிலையினாலையும் பிரிவினை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தற்காலிக பிரிவினை சுக்கிரன் செவ்வாய் ராகு அல்லது கேது கடக்கும்போது ஏற்படும். பின் ராகு கேது கடந்த பின் மீண்டும் அவர்கள் ஒன்று சேர்வார்கள் அப்படின்னு முடிவு செய்யலாங்க. அப்புறம் அவங்களோட குழந்தையோட பிறப்பு ஜாதகத்தில் சூரியன்னா அப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும், சந்திரன்னா அம்மாங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு கோளுக்கும் ராகு கேதுனால பிரிக்கப்படலை அப்படின்னா பிரிவினை ஏற்பட்டாலும் மீண்டும் அவங்க ஒன்று சேருவாங்க, நிரந்தர பிரிவினை இருக்காதுங்க. இவ்வளோதாங்க இதுக்கு உண்டான விளக்கம். இதை நீங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்கள் சொல்லிடலாம். நான் எதுக்கு கொடுக்குறேங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சின்ன சின்ன பாயிண்ட்டாக நான் ஃபுல்லாக கொடுத்துட்டே வர்றேங்க. நீங்கள் எல்லாத்தையும் மனசில் வச்சு ஒரு ஜாதக கடத்த இப்போ அதை ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இப்படி இப்படி இருக்குது, என்னென்ன பலன் அப்படிங்கிறத எந்த கணக்கு இல்லாமல் ஈஸியாக பிருகுநந்தி நாடி முறையில் உங்களால் சொல்ல முடியும். அதாவது குட் அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிற பேரை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த சின்ன சின்ன எபிசோடை நான் கொடுத்துட்ருக்கிறேன். உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருப்பினும் எனக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாம் குறைவாக தான் இருக்குங்க.
அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட நன்மைக்காக நான் தினமும் ஒரு எபிசோடு வந்து ஈவினிங் டைம் கொடுக்குறேங்க. சரிங்க நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.